பரம குயவனாம் அருள்நாதர் இயேசுவின் இனிய நாமத்தினாலே காலை வேளையில் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். இன்றைய திருவார்த்தை கொலோசியர் 3:22. கபடமில்லாத இருதயத்தோடு ஊழியம் செய்யுங்கள். அருமையானவர்களே, தேவனுக்கு பயப்படுறவர்களாக கபடமில்லாத இருதயத்தோடு ஊழியம் செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். கர்த்தருடைய வேலையை அசதியாய் செய்தால் சாபம் என வேதம் கூறுகிறது. கர்த்தருடைய வேலையை மிகவும் கவனமாக, ஊழியத்தை நல்மனதோடு, நல்மன சாட்சியோடு, பயத்தோடு, உண்மையும் நேர்மையுமாய், கள்ளங் கபடில்லாதவர்களாய், சுத்த இருதயத்தோடு செய்ய வேண்டும். மிகவும் ஜாக்கிரதையாய் செய்ய வேண்டும். புறாவை போல கபடில்லாதவர்களாய், பாம்பை போல வினா உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். ஊழியத்தை மனிதனுடைய பார்வைக்கு செய்யாமல் தேவனுடைய பார்வைக்கு உகந்ததாய் இருக்க வேண்டும். மனிதர்கள் மெச்சிக்கொள்ள வேண்டும் என்று, மனிதர்கள் பாராட்ட வேண்டும் என்று மனிதர்களை பிரியப்படுத்த இருக்கக்கூடாது. மாறாக நம்முடைய ஊழியம் தேவனை பிரியப்படுத்த, தேவன் நம் பேரில் மகிழ, தேவன் நம்மை பார்த்து சந்தோஷிப்பிக்க, சந்தோஷமாய் இருக்க கபடமில்லாத இருதயத்தோடு ஊழியம் செய்ய வேண்டும். கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த ஊழிய பொறுப்புகளை, ஊழிய வேலைகளை இவற்றை அசட்டை பண்ணாமல் மிகவும் உற்சாகத்தோடு, சந்தோஷத்தோடு, தேவ பயத்தோடு செய்ய வேண்டும். உண்மையாய் செய்தால் நிச்சயம் அதற்கு கனம் உண்டு, மேன்மை உண்டு. அதற்கான அங்கீகாரத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். உயர்வுகளை கர்த்தரே தருவார். ஆகவே கர்த்தருடைய வேலையை, ஊழியத்தை கபடமில்லாத இருதயத்தோடு செய்வோம். ஒருமித்து கர்த்தருடைய நாமத்தை உயர்த்தி மேன்மைப்படுத்துவோம். இயேசு சீக்கிரம் வரப்போகிறார். ஆமென்.